பொன்முடிக்கு சிறை உறுதி கடுமையாக எச்சரித்த நீதிபதி யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். முன்னாள் அமைச்சர் பொன்முடி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசும்போது பெண்கள் குறித்தும் சைவம் மற்றும் வைணவ மதங்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. குறிப்பாக திமுக முக்கிய தலைவர்களில் ஒருவரான கனிமொழியே கண்டிக்கும் வகையில் அமைந்து இருந்தது அமைச்சர் பொன்முடியின் சைவம் வைணவம் குறித்த அநாகரிகமான அந்த பேச்சு. இதனைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் பொன்முடி வகித்து வந்த திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கினார் முதல்வர் மு க ஸ்டாலின். மேலும் பொன்முடியின் அமைச்சர் பதவியும் பறிபோனது. குறிப்பாக பொன்முடி பேசிய பேச்சுக்கு தொடர்ந்து கட்சி பொறுப்பிலும் அமைச்சர் பொறுப்பிலும் வைத்திருந்தால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தும் என்பதை நன்கு உணர்ந்துதான் கட்சி பதவியில் இருந்து நீக்கியும் அமைச்சர் பதவியில் இருந்து வெளியேற்றியும் ஓரம் கட்டினார் முதல்வர் மு க ஸ்டாலின் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் பேச்சு வெறுப்பு பேச்சு வரம்புக்குள் வருவதால் அவருக்கு எதிராக தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பொன்முடிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி தாமாக முன்வந்து எடுக்கப்பட்ட வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசின் தலைமை வழக்குரைஞர் பி எஸ் ராமன் பொன்முடிக்கு எதிராக மூன்று காவல் நிலையங்களில் அளிக்கப்பட்ட புகார்கள் மீது விசாரணை நடத்தியதில் அவரது பேச்சு வெறுப்பு பேச்சு வரம்பில் வராது என கூறி அந்த புகார்கள் முடித்து வைக்கப்பட்டது. அதன் பிறகு தமிழகம் முழுவதும் நூற்று பன்னிரண்டு புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மீது புலன் விசாரணை நிலுவையில் உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சியைத்தான் பொன்முடி குறிப்பிட்டு பேசினார் தமிழக அரசின் தலைமை வழக்குரைஞர் பி எஸ் ராமன். இதையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதி முன்னாள் அமைச்சருக்கு எதிரான புகார்கள் மீது காவல்துறையினர் புலன் விசாரணை செய்ய தயங்கினால் விசாரணை சிபிஐக்கு மாற்றப்படும் என நீதிபதி எச்சரித்தார். மேலும் பேசுவதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது அமைச்சராக பதவி வகித்தவர் ஏன் இதுபோன்று பேச வேண்டும் என கேள்வி எழுப்பிய நீதிபதி, அமைச்சராக இருந்தவர் என்ன சொல்கிறோம் என்பதை புரிந்து பேச வேண்டும். கருத்து சுதந்திரத்தில் கூட நியாயமான கட்டுப்பாடுகள் உள்ளன. பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நல்ல விஷயங்களை பேசியிருக்கலாம் என கடுமையாக எச்சரித்திருந்தார் நீதிபதி. இந்த நிலையில் சைவம் வைணவம் குறித்து பொன்முடி பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சு குறித்து அவரது பேச்சு வெறுப்பு பேச்சு வரம்பில் வராது என கூறி அந்த புகார்கள் முடித்து வைக்கப்பட்டது. அதன் பிறகு தமிழகம் முழுவதும் நூற்று பன்னிரண்டு புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மீது புலன் விசாரணை நிலுவையில் உள்ளது என அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்ததற்கு முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான புகார்கள் மீது காவல்துறையினர் புலன் விசாரணை செய்ய தயங்கினால் விசாரணை சிபிஐக்கு மாற்றப்படும் என நீதிபதி எச்சரித்தது. இந்த வழக்கு அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளது. அந்த வகையில் இந்த வழக்கை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது என்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள்.
Happy birthday Selvam Anna.